இன்னைக்கு நம்ம பேரெல்லாம் நரகத்துல கொட்டணத்துல எழுதி வச்சிருந்தான் சாத்தான். நீலாம் இங்கதான்ப்பா, உனக்கு இங்கதான் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறேன், இங்க வந்துரு, புரியுதா? ஆனா கவனியுங்களேன், இப்படி பரிதபிக்கப்பட்ட நம்மை, மரணத்திற்கென்று குறிக்கப்பட்ட நம்மை, இந்த நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்த நம்மை இயேசு சாமி பிடித்தார். அன்பினாலே, அவருடைய இரக்கத்தினாலே, எவ்வாறு இந்த பூமிக்கு வந்ததினாலே, வானத்தையும் பூமியும் படைச்ச சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் இந்த பூமிக்கு நம்மை போல ஒரு மனித உருவமாக அவர் அவதாரம் எடுத்தார். பாவம் இல்லாதவராக அவர் வந்தார், சாபம் இல்லாதவராக வந்தார், நோய் இல்லாதவராக வந்தார், பேய் ஜெயிக்கிறவராக அவர் வந்தார், அவர் பிசாசுகளை ஜெயிக்கிறவராக வந்தார். கவனியுங்கள், இந்த அற்புதமான ஆண்டவர் இதை மட்டும் செய்யவில்லை, எல்லாவற்றுக்கும் மேலாக தன் ஜீவனை கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து நம் எல்லாரையும் அவர் மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கைக்குள்ளே நடத்தினார்.